வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பும் உப்பளம் மற்றும் செங்கல் சூளை உலர்த்துதல் பணிகள் மற்றும் பொது பணிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பும். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 31 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலில் விவசாயிகளுக்கு அறுவடை பணி. தென்மேற்கு பருவமழை மே 30 வியாழக்கிழமை நேற்று தொடங்கியது. கேரளாவிலே பெரும்பாலான பகுதிகளில் கேரளாவில் தொடங்கிவிட்டது. வடக்கு கேரளா மட்டும் கொஞ்சம் இருக்கு, அது இன்றைக்கு தொடங்கிடும். ஏற்கனவே தொடங்கிவிட்டது, முறைப்படியான அறிவிப்பு இன்றைக்கு வரும். ஆக கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது. தமிழ்நாட்டின் கரையோரத்தை ஒட்டி வங்கக்கடலிலே வளிமண்டலத்திலே மேலடுக்கு சுழற்சி. தென்மேற்கு பருவக்காற்றில் இருக்கக்கூடிய ஈரத்தை வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி மேலெழுந்து வரக்கூடிய அந்த நீராவி காற்றை வளிமண்டல சுழற்சி தடுத்து தமிழ்நாட்டிலே நேற்று ஓரிடங்கள்லையும், அதாவது கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்தில் ஓரிடங்கள்லையும், இன்றைக்கு கொஞ்சம் உள் மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் ஓரிரு இடங்கள் ஒரு சில இடங்கள்லையும் மாலை இரவில் இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டிலே கடுமையான வெப்பம் நிலவி கொண்டிருக்கிற நிலையில அதிகபட்சமாக திருத்தணியில் 107.5 டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாகி இருக்கிற நிலையில, டெல்டா மாவட்டங்களில் கூட 100, 102, 104 வரைக்கும் இருக்கிற நிலையில, பரங்கிப்பேட்டைக்கு 104, 100 டிகிரிக்கு மேல் இருக்கிறது. மதுரையிலிருந்து அனைத்து வட கடலோர மாவட்டங்களும் வட உள் மாவட்டங்களும் மேற்கு மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் குறைந்திருந்தாலும் இன்னும் 2 நாட்கள் தான். 2ஆம் தேதி நிறைவடைந்துவிடும் இந்த வெப்பம். 3ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை இடிமழை பொழிவாக தமிழ்நாட்டிலே பொழிந்து குளிர்வித்துவிடும். நாளையிலிருந்து தொடக்க இருக்கிறது கொஞ்சம் கூடுதல் பரப்புல இடிமழை. அதனால அறுவடை விவசாயிகள் முடிந்தவரை இன்றைக்கு அறுவடை செய்யுங்கள், முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். 2ஆம் தேதி தான் கொஞ்சம் கூடுதல் பரப்புல இடிமழை பொழிவு கிடைக்கும். 2ஆம் தேதி ஆக இன்றைக்கு நாளைக்கு வரைக்கும் கூட நீங்கள் அறுவடை செய்யலாம். நாளை மதியத்திற்கு மேல் தான் உள் மாவட்டங்களில் கொஞ்சம் பரப்பில் கூடிய மழை இருக்கும். அதற்காக பதட்டப்பட தேவையில்லை. இது வெப்பசலன மாலை இரவு இடி மழை பொழிவு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் என்று ஒவ்வொரு இடத்துலையும் அங்கங்கே இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும், குறைவாகவும் கூடுதலாகவும் இருக்கும். ஆக அறுவடை விவசாயிகள் இன்றைக்கு நாளை மதியத்திற்குள் அறுவடை செய்யுங்கள். ஒருவேளை நாளை மாலை இரவு மழை பொழிவும் நாளை மறுநாள் மாலை இரவு மழை பொழிவும் உங்களுக்கு பொழிவதற்கு சாதகம் கூடுதலாகத்தான் இருக்கிறது. ஆக 1ஆம் தேதி மாலை இரவு நள்ளிரவு, 2ஆம் தேதி அதிகாலை மற்றும் 2ஆம் தேதி மதியம் மாலை இரவு நள்ளிரவு, 3ஆம் தேதி அதிகாலையில் ஒரு நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோரம் விட உள்ளேயும், உள்ளே விட மேற்கேயும், மேற்கே விட கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள கர்நாடகா ஆந்திர எல்லையோர பகுதி, கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் உண்டு. காற்று பகுதிகளுக்கு 2ஆம் தேதி இருக்கு. வங்க கடலோரம் 2ஆம் தேதி. ஆக அறுவடை விவசாயிகள் இதே மாதிரி திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். உலர்த்தும் பணி நீங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 3 நாட்களுக்கு வெயில் இருக்கு. இன்றைக்கு பெய்யும் இடத்துல நாளை வெப்பம் தணியும், நாளைக்கு பெய்யும் இடத்துல நாளை மறுநாள் வெப்பம் தணியும். 2ஆம் தேதியோ மட்டும்தான் வெப்பம். 2ஆம் தேதி பரவலாக பெய்து 2ஆம் தேதியோட வெப்பம் விலகிடும். 3ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் குளிர்ந்துடும், 100 டிகிரிக்கு கீழே வந்துடும் 3ஆம் தேதியிலிருந்து. இன்னும் 2ஆம் தேதி வரைக்கும் 3 நாள் தான் இந்த வெயில். ஆக ஏற்கனவே இருந்த வெயிலை நாம் 5 நாள் அறிவித்திருந்தோம். இன்னும் 2 நாள் கொஞ்சம் தொடர்கிறது. காரணம்னா 31ஆம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாம் மழை 1ஆம் தேதியும், 1ஆம் தேதி 2ஆம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சற்று பரவலான மழை 2ஆம் தேதியும் செல்கிறது. இதனால் ஒரு நாள் தள்ளுறதுனால கொஞ்சம் மழைப்பொழிவோட நாளும் தள்ளுறதுனால வெப்பம் தணிவு நாளும் தனி கூடுகிறது. அதனால் இந்த உலர்த்தும் பணிக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது உலர்த்தும் பணிக்கு. அதுக்கப்புறம் வெயில் தான், மாலை இரவு மழை தான். இந்த நல்ல ஒரு சூடான வெயில் அப்படிங்கிறது ஒரு 3 நாளைக்கு இருக்குது. இது எதுக்குன்னா உப்பு உற்பத்திக்கு பயன் தரும். நல்ல உப்பு உற்பத்தியை பயன் தரும். அதுக்காக அவசரப்பட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். 2ஆம் தேதி தான் வேதாரண்யத்துக்கு மழை, அதாவது உப்பள பகுதிகளுக்கு மழை 2ஆம் தேதி. 1ஆம் தேதி கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக இருக்குது. அதுக்காக நீங்கள் அதுக்காக வாய்ப்பு குறைவாக இருக்கு என்று விட்டுவிட வேண்டாம். இன்றைக்கு நாளைக்கு முற்பகலுக்குள் நீங்கள் அதை வாரி விடுங்க. 2ஆம் தேதி மழை இருக்கு, ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அது உப்பள பகுதிகளில் ஒதுக்கவும் செய்யும், ஆனால் உப்பள பகுதிகளுக்கு நல்ல மழை பொழிவும் கொடுக்கலாம். புரியுங்களா? ஆக உப்பள பணிக்கு 2ஆம் தேதி மழை இருக்கு இடையூறாக. அடுத்தது 5, 6 தேதிகளில் இருக்கு. 5, 6, 7ஆம் தேதி வரை இருக்கு. இடையில இருக்கக்கூடிய இந்த வெயில் இன்றைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் 3 நாளும் நல்ல வெயில் இருக்கு இன்றைக்கு நாளைக்கும். இது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். இந்த ப்ளஸ்ஸை பயன்படுத்தி கொஞ்சம் நேற்றைக்கே நான் உப்பள பகுதிகளுக்கு வந்த பொழுது உங்களுடைய கடினமான உழைப்பும் உங்களுடைய அந்த உழைப்பால் ஏற்படக்கூடிய அந்த உழைத்து பெறக்கூடிய அந்த அந்த உற்பத்தியை மிகவும் நான் அது வேதனையுடனே பார்த்தேன். ஆகவே நல்ல வெயில் அடிக்கிற நேரத்தில் திடீரென்று ஒரு மழை வரும்பொழுது அதுக்கு இடையூறாக அமையும். அது வந்து உங்களுக்கு 2ஆம் தேதி தான் வரும்னு நினைக்கிற மழை. அதனால் நீங்கள் 1ஆம் தேதி வரை கூட நீங்கள் மெல்ல நீங்கள் அதை சேகரிக்கலாம். முடிந்தவரை இன்றைக்கு நாளைக்கு அன்றைக்கு அன்றைக்கு இந்த வெயிலை பயன்படுத்தி உற்பத்தியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிற நிலையில் முன்னெச்சரிக்கை அந்த சேகரித்து வைத்திருக்கக்கூடிய உப்பை மூடி வைத்து விடுங்கள் தினசரி இரவில். 2ஆம் தேதி மழையை நோக்குகிறேன் கோடியக்கரை அகசியாமல்லி பகுதிகளுக்கு. அது அடுத்தது 5, 6, 7லையும் ஓரிரு நாள் மழை இருக்குது. ஆக முதல் வாரத்தில் 2 நாள் மழை தெரிகிறது வேதாரண்யம் பகுதிக்கு. 10 நாளைக்குள்ள ஒரு நாளாவது ஒரு கனமழை பொழிவு தெரிகிறது என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். முதலில் அறுவடை சொல்லியாச்சு. அறுவடையை முதிர்ந்த தானியங்களை மட்டும் நாளை மாலைக்குள் அறுவடை செய்யுங்கள். இன்றைக்கு மழை கொஞ்சம் இருக்குது, ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். நாளை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்குது. 2ஆம் தேதி கண்டிப்பாக உண்டு. அதுக்கடுத்து 5, 6, 7 தேதிகளில் இருக்குது. இடையில ஒரு நாள் இடைவெளியும் கிடைக்கும். அதுக்காக கொட்டிக்கொண்டே இருக்காது. மழைக்காலம் போல் போன வாரம் மாதிரியெல்லாம் வெள்ளப்பெருக்குக்கெல்லாம் வாய்ப்பில்லை. ஆனால் பெய்யக்கூடிய மழை வலுத்து ஒரு மணி நேரம் பெய்யும், இடி மின்னலுடன் பெய்யும். ஆக 24 மணி நேரம் மழையோ தொடர்ந்து பல மணி நேரம் மழை பொழிவெல்லாம் இல்லை. அதுக்காக அச்சப்பட வேண்டாம். நினைந்தாலும் உலர்ந்து போகும் அளவிற்கு இருக்கும். அந்த அளவுக்கு தான் இடைவெளி கொடுத்து மழை இருக்கும். ஆகவே அதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக பொதுப்பணிகள். பொதுப்பணிகளுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. நாளை மறுதினம் மாலை இரவில் தான் கொஞ்சம் கூடுதல் பரப்பு. நாளை மாலை இரவுலையும் இருக்குமா. அது வண்ணம் தீட்டுதல், கட்டுமான பணிகள்லாம் நாளை இரவிலே உள் மாவட்டங்களில் மழை இருக்குது. நாளை மறுதினம் கடலோரப்பும் மழைப்பொழிவு, மேற்கு தொடர்ச்சி மலை காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கும் மழை இருக்குது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக சுருக்கமாக சொல்லப்போனால் இன்றைக்கு ஒரு சில இடங்கள், நாளை உள் மாவட்டங்களில் சற்று கூடுதல் இடங்கள், 2ஆம் தேதி கொஞ்சம் பரவலாக எல்லாமே ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஒதுக்குதல் என்பது இன்றைக்கு இருக்கும். நாளைக்கு ஒதுக்குதல் குறையும், நாளை மறுநாள் இன்னும் ஒதுக்குதல் குறையும். ஆனால் ஒதுக்குதல் இருக்கும். மழை பொழிவு பெய்யும் இடத்துல கனமாக இருக்கும். அருகிலே குறைவாக இருந்தாலும் அருகிலே ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்களில் மழை இருக்கிறது. 5, 6, 7 அடுத்த சுற்று மழைப்பொழிவு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். செங்கல் சூளை பணியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நாளைக்கு தீயிடலாம். ஆனால் நாளை வந்து மாலை இரவு வேண்டாம். இன்றைக்கு ஒரு நாள் வாய்ப்பு இருக்குது. செங்கல் கட் பண்ணுற பணியை நீங்கள் நிறுத்திடுங்க. ஒரு வாரத்துக்கு நிறுத்திடுங்க. இப்போ வரைக்கும் மழை இருக்குது. கண்டிப்பாக நாளை மறுநாள் அது இருக்கும். அது உழைப்பு கரைந்து போய்விடும் என்பதை முன்னெச்சரிக்கையுடன் தெரிவிக்கிறேன். நாளை மறுநாள் ஒரு 2ஆம் தேதி நல்ல மழை பொழிவே தெரிகிறது. இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.